யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் மகிழ்ச்சி வணக்கங்கள். இன்று ஒரு வித்தியாசமான காணொலியை நீங்கள் பார்க்க போறீங்க. அதுதான் பள்ளியறை பூஜை. பள்ளியறை என்பது இந்து கோயில்களில் இரவு நேரத்தில் உற்சவ மூர்த்திகளை வைக்கின்ற ஓர் இடமாகும். ஏன், எதற்கு அப்படி வைக்க வேண்டும்? காரணம் இருக்கே. தெய்வங்களும் விடியற் காலையிலிருந்து ஓய்வே இல்லாமல் நாம் வைக்கின்ற கோடிக்கணக்கான கோரிக்கைகளை கேட்டு கேட்டு, அதுவும் பெரும்பாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை என்று உண்டுதானே நேயர்களே. நம்மை காத்து ரட்சிக்கின்ற அவர்களுக்கும் ஓய்வு தர வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதே பள்ளியறை பூஜை. பொதுவாக கோயில்களில் இரவு ஒன்பது மணிக்கே நடை சாற்றும் வழக்கம் இருந்தது. இப்போதெல்லாம் குருக்கள் சுவாமிகள் சீக்கிரமாகவே நடை சாற்றி விடுகிறார். என்ன செய்வது, காலத்தின் கட்டாயம். கேட்டால் கோயிலில் கூட்டமே இல்லை அப்படிம்பர். நாளின் இறுதி பூஜை நடைபெறும் நேரம் இறைவன் இறைவியை பள்ளி அறைக்கு எழுந்தருளப் பண்ணுகிறார்கள். கோவிலின் உட்கோபுரங்களை சுற்றி ஊர்வலம் வந்த பிறகு பள்ளி அறைக்கு எடுத்துச் செல்வார்கள். கோவில் மூலவருக்கு இரவு அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகு சுவாமி தன்னுடைய சந்நிதியில் இருந்து புறப்பட்டு அம்பாள் சந்நிதிக்கு எழுந்தருளுவார். சுவாமியும் அம்பாளும் ஒரே சந்நிதியில் எழுந்தருளும் சிவ சக்தி ஐக்கியம்தான் பள்ளியறை பூஜை என்பது. ஈசனின் திருப்பாதத்திற்கு அலங்காரம் செய்து அதை பல்லக்கில் வைத்து கோவிலுக்குள் வலம் வருவார்கள். அப்போது நாதஸ்வரம், சங்கு, உடுக்கை, பேரிகை, துந்துபி, மத்தளம் இப்படி பஞ்சவாத்தியங்களை இசைப்பார்கள். இந்த வாத்தியங்களை எவன் ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் ஊதியம் எதுவுமில்லாமல் இசைக்கின்றானோ அவனுக்கு சிவலோகத்தில் கணங்களாக இருக்கும் பெரும் பேறு கிடைக்குமாம். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் யாருங்க ஊதியம் இல்லாமல் வாசிப்பாங்க? ஜிபேல ஒரு அமௌண்ட் அட்வான்ஸாக போட்டு விட்டுருங்க, ஷார்ப்பாக பதினோரு மணிக்கு அங்கே இருப்பேன். இப்படித்தான் இன்றைய காலகட்டம். என்ன செய்வது? சரி, இப்போ பல்லக்கில் உற்சவ மூர்த்தியை எடுத்து வரும்பொழுது சிவபுராணமும் பதிகங்களும் பாடப்படும். அடுத்ததாக என்னென்ன கைங்கரியங்கள் செய்தால் என்ன பலன் என்பதற்கு ஒரு லிஸ்டே இருக்குங்க, பார்க்கலாமா? பல்லக்கு தூக்கி வராங்களே அவங்க அடுத்த பிறவியில் அம்பானி, அதானி, எலான் மஸ்க் தான். அதாங்க பெரும் பணக்காரங்களாக இருப்பாங்களாம். பூக்கள் மாலைகள் கொடுப்பவனுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பசும்பால் கொடுப்பவனுக்கு உலகமே கொண்டாடும் அளவிற்கு வாரிசு கிடைக்கும். எண்ணெய், நெய், எலக்ட்ரிக்கல் ஐட்டம், சரவிளக்கு அடுத்த பிறவியில் கல்வி கடவுளாக இருப்பார்களாம். நிறைய ஸ்கூல் காலேஜ் கட்டுவாங்க.
திங்கட்கிழமைகளில் பூஜை பொருள்கள் தந்து பூஜையில் கலந்து கொள்பவர்கள் தளர்ச்சியில்லா வளர்ச்சி அடைவார்கள். பள்ளி அறையில் சுவாமிக்கு ஏலம் குங்குமப்பூ போட்ட பாலை நிவேதனம் செய்வார்கள். அதை கர்ப்பிணி பெண்கள் குடித்து வந்தால் சுகப்பிரசவம் உறுதி. இப்பூஜையின் போது அன்னதானம் செய்பவர்கள் தொழிலில் அபார வளர்ச்சியை காண்பார்கள். மொத்தத்தில் சிம்பிளாக ஒன்றே ஒன்று தாங்க. எல்லோரும் ஒன்று கூடி ஆத்மார்த்தமாக கோவில் வளாகங்களில் செய்யும் போது அங்கே தோன்றுகின்ற பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ஸ் இருக்கே, அது எல்லோருக்கும் நன்மையைத்தான் தரும். இதன் மூலம் மற்றவர்களுக்கு கொடுத்து உண்பது, பகிர்ந்து உண்பது, பொறுமை காப்பது, சகிப்புத்தன்மை, இப்படி சமூக ஒழுக்கங்கள் இயல்பாகவே நமக்குள் வந்துவிடும். நிறைவாக நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்கிறது, அதுதான் நம்மை வழிநடத்துகிறது என்ற உண்மை புரிந்துவிட்டால் நாளும் பௌர்ணமிதான். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்ததா? வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டை சேனல் காலத்திலேயே போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.